அனைவருக்கும் வணக்கம். ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனல் மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபில் பதிவு பெற்ற பங்காலோசர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொலி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. இந்திய அணி வந்து பார்த்திங்கன்னா 2020 உலகக்கோப்பையை வந்துட்டு வெற்றி பெற்றிருக்காங்க. அதற்கு நம்ம ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனல் சார்பாக அவர்களுக்கு வாழ்த்துக்களை பகிர்ந்து கொள்ளலாம். இந்த வெற்றி அப்படிங்கிறது ஆப்ஷன் வர்த்தகத்துக்குண்டான மிக முக்கியமான விஷயங்கள் அனைத்துமே நம்மளுக்கு வந்துட்டு அதில் உள்ளடக்கமாக இருந்தது. நேற்றைய தினம் நம்ம வந்துட்டு ஓடிஎம் ஆப்ஷன் ட்ரேட் பண்ணலாமா அப்படின்னு போட்டிருந்தோம். அதற்கு சிலர் வந்து புரிஞ்சிருக்குனாங்க, சிலர் புரியலன்னு சொன்னாங்க. அதை வந்து இன்னைக்கு நம்ம வந்துட்டு இந்த வேர்ல்டு கப் மேட்சை வின் பண்ணதில் பல முக்கியமான கருத்துக்கள் நம்மக்கிட்ட இருக்குது. அதை ஒப்பீடோடு நம்ம சொல்லலாம். இது கிரிக்கெட் ரசிகர்களுக்கு இது பிடிக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. மற்றவர்கள் வந்து கிரிக்கெட்டை பற்றி தெரியாது அப்படிங்கிறவங்க வந்துட்டு இதை தவிர்த்துட்டு உங்களுக்கு இந்த நேரத்தை வந்து பயனுள்ளதாக மாற்றிக்கொள்ளுங்கள். இப்போது நேற்று வந்து நான் எடுத்ததுமே இறுதி இடத்துக்கு போயிடுறேன். நேற்று பார்த்தீங்கன்னா யார் வெற்றி பெறுவார்கள் அப்படின்ட்டு ப்ரிடிக்ஷன் போயிட்டே இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா 15வது ஓவரில் நம்மளுக்கு இந்தியாவை வெல்லும் வெறும், அதாவது வெல்ல வாய்ப்பு அப்படிங்கிறது வந்துட்டு 3.35%. நல்லா பிரிச்சுக்கோங்க, 3.35%. இந்த வாய்ப்பு. அப்போ இது எது நம்ம 3.35%னா இது எதிலிருந்து எடுத்திருப்போம்? 100% எடுத்திருப்போம். அப்போ 100% 3.30% நம்ம கழிச்சிருந்தா நம்மளுக்கு 96.65% யார்கிட்ட இருந்திருக்குன்னா ஆப்பனண்ட் கிட்ட இருந்திருக்கு. இது எளிதாக தெரியக்கூடியதுதான். அப்போ வெற்றியே இல்லாத சமயத்துல, வெற்றிக்குண்டான வாய்ப்பு மிக குறைவா இருக்கிற இடத்துல நம்ம என்ன பண்ணியிருக்கிறோம்? 100% அதாவது வெற்றியை அடைந்துள்ளோம். இதுதான் மிகப்பெரிய மகிழ்ச்சி. இப்ப 96% வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு இருந்து வெற்றி பெறுறாங்க அப்படிங்கும்போது மகிழ்ச்சி தான் இருக்குமே தவிர அது மட்டற்ற மகிழ்ச்சியா மாறாது. ஆனா வெற்றி பெறுவதற்குண்டான வாய்ப்புகளே இல்லாத இடத்துல நம்ம என்ன பண்ணிருக்கோம்? அந்த வெற்றி படிக்கட்டை, அந்த வெற்றியை நுகர்ந்திருக்கோம். அப்போ இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவங்க 120 பாலுக்கு ஒரு 175 ரன் 177 ரன் அடிக்கணும் அப்படிங்கிறதான் டார்கெட். அப்போ 55 பந்துகள் நம்மளுக்கு, அதாவது பந்துகளை விட 55 ரன்கள் அதிகமாக எடுக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் அவங்க பேட் பண்ண வந்துட்டு என்ன பண்ணிட்டாங்க, 30 பாலுக்கு 30 ரன் அப்படின்னு கொண்டு வந்து கையில வந்துட்டு 6 விக்கெட் கையில் இருக்கு. இந்த சந்தர்ப்பத்தை இது வந்து யாரா இருந்தாலும் வந்துட்டு தென்னாப்பிரிக்கா, அதாவது நம்மளுடைய ஆப்பனண்ட் டீம் தான் வெற்றி பெறுவதற்குண்டான வாய்ப்புகள் அதிகம் அப்படிங்கிறது உண்மையா இருக்கு. ஆனா இந்த இடத்துல என்னன்னா ஒரு சூழ்நிலை பதற்றம் அப்படின்னு சொல்லலாம். நம்ம நல்லா விளையாண்டிருந்தாலும் ஆனா அவங்க வந்து இதை டேக்கிள் பண்ணியிருக்கலாம். 30 பாலுக்கு 30 ரன் அப்படிங்கும்போது இதை சில சந்தர்ப்பத்தில் அவங்க வந்துட்டு கொஞ்சம் மாற்றி இருக்கலாம். இதுல என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா அடுத்து பேட்ஸ்மேன் ஒரு நல்ல ஒரு ஹிட்டர் அதுக்குள்ள இருக்கிறாங்க. அவர் என்ன பண்ணிட்டாரு, ஸ்ட்ரைக் அவர் எடுக்கிறதுக்கு பதிலாக விளையாட தெரியாத, விளையாடுனா அதிகமான ரன் அடிக்கக்கூடிய திறன் குறைவா, அதாவது ரன் அடிக்கும் திறன் குறைவா இருக்கிற நபரை பேட்டிங்க்கு கொண்டு போனதுனால அவர் வந்து ஒரு 3 பால் 5 பால் வேஸ்ட் பண்ணும்போது அதை என்னாகும், தேவையில்லாமல் நம்மளுக்கு வந்துட்டு பாலை விட ரன் அடிக்கக்கூடிய வாய்ப்பு வந்துருச்சு. அதே மாதிரி அவர் என்ன பண்ணியிருக்கணும், சிங்கிள்ஸ் எடுக்காம, மில்லர் தான் நான் சொல்றேன், அப்போ அவர் என்ன பண்ணணும், அவர் பேட்டிங் வாய்ப்பையே பகிர்ந்திருந்தாருன்னா நம்மளுக்கு இந்திய அணி வெற்றி வாய்ப்பை நம்ம தவற விட்டுருப்போம். அப்போ அவர் என்ன பண்ணிட்டார், அவர் பண்ண மில்லர் அப்படிங்கிற ஒரு பேட்ஸ்மேன் வந்துட்டு அவரோட அனுபவம் அந்த இடத்துல கொஞ்சம் கம்மியாயிருச்சு. அனுபவம் தான் அவர் அனுபவ ஹிட்டர் எல்லாமே ஓகே. ஆனால் அவர் என்ன பண்ணிட்டாருன்னா, ஸ்ட்ரைக்கை தன்னிடம் வைத்து கொள்ளாமல் நம்மளுடைய எதிர் பேட்டர் அவர்களுக்கு கொடுத்து அதை என்ன பண்ணிட்டாரு, அவர் அவங்க இதில் அவங்களே வந்துட்டு தவறான, அப்போ இந்த பதற்றமான சூழ்நிலையில் அவர் எடுத்த சின்ன முடிவு தான். அப்போ அந்த இடத்துல அது டேர்னிங் பாயிண்டா மாறிடுச்சு. அதை விட நம்ம பவுலர்ஸ் வந்து அதை கேப்சர் பண்ணிட்டாங்க. அவர் மில்லர் பண்ண சின்ன தப்பு, அதாவது மில்லர் கொடுத்த வாய்ப்பை நம்ம இந்திய அணி வந்துட்டு அது நல்லா பயன்படுத்தி அந்த இடத்துல 30 பாலுக்கு 30 ரன் அப்படிங்கும்போது கடைசிக்கு 6 பாலுக்கு 16 ரன்கள் கொண்டு வந்து அந்த 16வது ரன் அப்படிங்கிற இடத்துல தான் மில்லரை வந்து விக்கெட் எடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்துட்டு வெற்றி அப்படிங்கிறது நம்ம ருசிக்க வேண்டிய சூழ்நிலையாக மாற்றிவிட்டாங்க. அப்போ வெற்றி அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரிஞ்சு சூழ்நிலை அமைஞ்சு வந்து அதை ஃபினிஷ் பண்ணக்கூடிய திறன் அவங்க கிட்ட இல்லாத அனுபவம் தான், இந்த பக்குவம் தான் இதுக்கு முக்கிய காரணமே. அதை விட இந்த பதட்டமான சூழ்நிலையில கூட நம்ம தெளிவான முடிவெடுத்து அதை நம்ம வந்து சரியான திட்டமிடல் பிளானிங் மூலியமா அதை கட்டுப்படுத்தினது, இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அப்ப இதை நம்ம புரிஞ்சிருக்கணும். இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நம்மளுக்கு வந்துட்டு சில நாட்களுக்கு முன் ஹர்திக் பாண்டியா வந்துட்டு நிறைய பேர் வந்துட்டு அதை அவரை திட்டாதவங்க இல்லை, அந்த அளவுக்கு அவரோட மன அழுத்தத்தை கொண்டு போனாங்க. அவர் பண்ண ஒரே ஒரு விஷயம் பாருங்க, ஹேட்டர்ஸ், அதாவது எதிர்ப்புக்கு நிறைய பேர் பதில் கேள்வி கேட்டுட்டே இருக்கும்போது அவர் பதிலே கொடுக்கல. இதுல இருந்து நம்மளுக்கு என்ன தெரியுது அப்படின்னா, நம்மளை யாராச்சும் ஒருத்தர் டார்கெட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு பதில் அடிக்க, அதாவது அவங்களுக்கு நிரூபிக்க தன்மைக்கு நம்ம போகக்கூடாது. ஏன்னா ஒருவர் நம்மளை குற்றம் சாட்டுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு நம்ம நிரூபணம் செய்யணும்னு நம்ம முக்கியத்துவம் கொடுத்தோம்னா, நம்ம ஒரு நிரூபணம் செஞ்சா அதுல இருந்து ஒரு கேள்வி கேட்டு நம்மளை வந்து அவங்களுக்கு பதிலளிக்கும் வண்ணமே மாட்டிட்டு இருப்பாங்க. ஆனா இங்க என்ன முக்கியம், இலக்கு முக்கியம். அப்போ நம்மளுக்கு டார்கெட் என்னவோ அதை நோக்கி நம்ம பயணம் பண்ணிட்டே இருக்கணுமே தவிர, நம்மளுக்கு யாராச்சும் ஒருத்தர் வந்துட்டு ஒரு காழ்ப்புணர்ச்சியில ஒருத்தரை நம்ம டார்கெட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு மதிப்பளிக்காம நம்மளுக்கு என்ன தேவையோ அதை நோக்கி போகணும். அதை நல்லா அவர் பண்ணாரு, அதோட வெற்றி நம்மளுக்கு இன்னைக்கு கிடைச்சது. அப்போ நம்மளுக்கு விளையாட்டு, அதாவது நம்மளுக்கு என்ன முக்கியமோ அதனை நோக்கி நம்ம பயணம் பண்ணணும். ரோஹித் சர்மாவும் சரி, நம்மளுக்கு வந்து விராட் கோலியும் சரி, நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விராட் கோலி தொடக்க போட்டியிலிருந்தே கடைசி போட்டி வர நம்மளுக்கு விளையாடவே இல்லை. நிறைய பேர் வந்துட்டு அவர் எதுக்கு கேம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் கடைசி ஆட்டம் அவர் தான் விளையாண்டு கொடுத்தாரு. அப்போது அது போல பேசுகிறவங்க விமர்சனம் பண்ணுவது ரொம்ப எளிது. அதை அடுத்த கட்டமாக மாற்றி கொண்டு போகக்கூடிய திறன் நம்ம கையில் இருந்தால் மட்டும்தான். அப்போ அதற்கு என்ன பண்ணணும்னா, விமர்சனம் பண்ணுபவர்களை நம்ம மதிக்கக்கூடாது. நம்மளுக்கு இலக்கு என்னவோ அதை நோக்கி பயணம் பண்ணணும். அப்போ இதை வைத்து நம்ம என்ன பண்ண போறோம்னா, நேற்றைய நம்ம வந்துட்டு காணொலியோட ஒப்பீடு பண்ண போகிறோம். இப்போ இந்த ஆப்ஷன் செயினில் நம்ம பார்த்தோம் ஓடிஎம் அப்படின்னு நம்ம சொன்னோம். ஓடிஎம் வந்து ட்ரேட் பண்ணலாமா அப்படின்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கேமோட தொடக்கத்தில் இப்போ 20 ஓவர் மேட்ச்னு வச்சுக்கோங்க. அதை எப்படி பிரிப்பாங்க? 1 to 6 over, இது வந்து பவர் பிளேன்னு எடுத்துக்குவாங்க. 7 to 15 mid, 16 to 20 இப்படி எடுத்துக்குவாங்க. அப்போ இப்படி எடுத்துக்கும் போது இந்த கேம் அப்போ முதல் 6 ஓவர்களில் நல்லா ப்ளே பண்ணி ஒரு விக்கெட் இழப்பு இல்லாமல் ஒரு ஹை ஸ்கோர் பண்ணிட்டாங்கன்னா நம்மளுக்கு என்ன பண்ணலாம், ஹை டார்கெட் கொண்டு போக முடியும். அப்போது இந்த இடத்துல 1லேருந்து 6 ஓவர் அப்படிங்கிறது நான் ஐடிஎம்மாக எடுத்துக்கிறேன், ஐடிஎம் ஆப்ஷன் அப்படின்னு எடுத்துக்கிறேன். அப்போ ஐடிஎம் ஆப்ஷன் அப்படிங்கிறது கால் ஆப்ஷனை மார்க்கெட் மேலே போகணும்னா இந்த ஐடிஎம் கால் ஸ்ட்ராங்காக இருந்து ஸ்ட்ராங்காக பெர்ஃபார்ம் பண்ணாதான் என்ன பண்ண முடியும், ஹை டார்கெட், அதாவது தூரத்தில் இருக்கக்கூடிய இலக்கை அடைய முடியும். அப்போ இந்த 1 to 6 அப்படின்னு பெர்ஃபார்ம் பண்ணலன்னா பிற்பகுதியில் தான் பெர்ஃபார்ம் பண்ணணும். அப்போ பிற்பகுதியில் ரொம்ப தள்ளி இருக்கிறத பெர்ஃபார்ம் விட நம்மளுக்கு அருகில் இருக்கிறது தான் நம்ம பெர்ஃபார்ம் பண்ண முடியும். அது வந்து ஓடிஎம். அப்போது இந்த இடத்துல ஓப்பனிங்கே நல்லா விளையாண்டுட்டா ஹை டார்கெட் பண்ண முடியும்னா ஒரு பெரிய ரேஞ்சுக்கு நம்ம கொண்டு போக முடியும். இல்லை அப்படின்னா பெரிய ரேஞ்ச் அப்படிங்கிறது கன்வெர்ட் பண்ணக்கூடிய வாய்ப்பு 10% தான் இருக்கும், 90% பண்ண முடியாது. அந்த முதல் இலக்கிலேயே அவங்க அடையிறவங்கள தான் நல்லா பண்ண முடியும். இல்லை பின்னாடி பண்ண முடியாதானா பண்ணலாம், ஆனால் அது எத்தனை கேம் பண்ண முடியும்? இப்போ ஃபர்ஸ்ட் 6 ஓவர்ஸில் வந்து ஒரு 70 ரன்ஸ் ஸ்கோர் பண்ணிட்டா ஈஸியாக 200 ரன்னுக்கு மேலே கொண்டு போக முடியும். ஆனால் 30 ரன்னு டு 50 ரன்னு தான் கொடுக்குறாங்கன்னா ஒரு 170 to 180 தான் கொண்டு போக முடியும். இதே 20 ரன் தான் கொண்டு அடிச்சிருக்காங்க அப்படின்னா ஒரு 130லிருந்து 150 கொண்டு போகிறதே கஷ்டமாக மாறிடும். அப்போது பிற்பகுதியில் இருக்கிறவங்க அதிரடியாக ஆடுனா முடியாதான்னு கேட்டால் முடியும். அது ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ் குறைவு. அப்போது இங்கே நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்களை நம்ம நன்றாக புரிந்து கொள்ளணும். ஐடிஎம் ஆப்ஷன் நல்லா ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் ஓடிஎம் ஆப்ஷனை எந்த நேரத்தில் வேணாலும் ஆக்டிவேட் பண்ண முடியும். அப்போ ஐடிஎம் ஆப்ஷனே ஸ்ட்ராங் இல்லை அப்படின்னா இங்கே இருக்கிற ஓடிஎம் ஆப்ஷன் என்ன பண்ண முடியாது, ஆக்டிவ் பண்ண முடியாது. அப்போ என்ன ஆகும், இங்கே ஐடிஎம் ஆப்ஷனே இருக்கிறவங்க ஓடிஎம்மாக மாறுறாங்க. இப்போ வந்து ஒரு 100 ரன் 150 ரன் எடுக்கக்கூடிய திறன் இருக்கக்கூடிய இடத்துல 200 ரன் நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க, அது நடக்கலைன்னா அப்போ எதற்கு வாய்ப்பு, இந்த 100 ரன் 150 ரன் அடிக்கிறதுக்கு தான் வாய்ப்பாக இருக்கும். அப்போ என்ன ஆகும், உங்களுடைய இலக்கு வந்து கொஞ்சம் குறைந்துடும். அப்போ நம்ம என்ன பண்ணணும், ஓடிஎம்மாக இருக்கிறத குறைச்சிடணும். இப்போ நீங்கள் 24,500 டார்கெட் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா 24,100 24,200 தான் நீங்கள் பண்ணணும். ஏன்னா 24,500க்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா 200 ரன் அடிக்கக்கூடிய வாய்ப்பு இங்கே மிஸ் அவுட் ஆயிடுச்சுன்னா 100 ரன்லேருந்து 150 ரன் அடிப்பாங்கன்னா அப்போ உங்கள் டார்கெட்டை பங்கப் பண்ணி அதற்குண்டான ஸ்ட்ரைக் செலெக்ஷனை நீங்கள் தேர்ந்தெடுக்க வேணும். இது வந்து ஒரு ஓடிஎம் ஆப்ஷன்ஸ். ஆனால் இந்த ஓடிஎம் ஆப்ஷன்ஸ் அப்படிங்கிறது வந்துட்டு நம்மளுக்கு எளிதாக நம்ம பண்ண முடியாது. அப்போ என்ன பண்ணணும், ஐடிஎம் ஆப்ஷனே ஓடிஎம்மாக மாறுது. இப்போ பார்த்தீங்கன்னா 23,900 23,800 இருக்குது. இப்போ 23,900லேருந்து 23,800க்கு கீழே மார்க்கெட் போயிடுச்சுன்னா இவங்களே ஓடிஎம்மாக மாறிடுவாங்க. நல்லா புரிச்சுக்கோங்க. இப்போ மார்க்கெட் 24,500 வரல, இதற்கும் ஓடிஎம் தான் பேர். இந்த 23,900ங்கிறது இப்போ ஐடிஎம் காலாக இருக்குது. இப்போ மார்க்கெட் 23,900க்கு கீழே 23,800க்கு கீழே போகும்போது இவங்களை என்ன பண்ணிடுவாங்க, ஓடிஎம் காலாக மாறிடுவாங்க. அப்போ ஐடிஎம்மா இருந்து இவங்க ஓடிஎம்மா மாறி இருக்காங்க. இவங்க 24,500ங்கிறது இப்போ ஓடிஎம்மா தான் இருக்கு. மார்க்கெட் 24,500 தாண்டுற வரையும் இவங்க தான் ஓடிஎம்மா தான் இருக்க போறாங்க. அப்போ இவங்க பெர்ஃபார்ம் பண்றதை விட ஐடிஎம் வந்து ஓடிஎம்மா மாறி மீண்டும் ஐடிஎம்மா மாறுறவங்க தான் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க அப்படிங்கிறதான் நம்ம சொல்ல வர்றது. அப்போ பார்த்தீங்கன்னா இதை இன்னும் இலக்கா நம்ம உள்ள கொண்டு போனோம்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சிவம் தூபேவையும் நம்மளுக்கு வந்துட்டு விராட் கோலியுமே விமர்சனம் பண்ணிட்டு இருந்தாங்க. இது அனுபவ வீரர் விராட் கோலி, அதை வந்து ஐடிஎம் ஆப்ஷன் வச்சுக்கோங்க. அனுபவம் இல்லாத வீரர் புதுமுக வீரர் ஓடிஎம் ஆப்ஷன். இப்போ இவங்க பெர்ஃபார்ம் பண்ணுவாங்களா மாட்டாங்களா? ஏன்னா இவங்க வந்து அவுட் ஆஃப் ஃபார்ம்ல இருக்கும்போது இவங்களை வந்துட்டு ஒரு 5 கேம் 10 கேமுக்கு மேலே கொண்டு போக மாட்டாங்க. ஆனால் விராட் கோலி அப்படிங்கிறவர் வந்து ஒரு 10 கேம் ஃபெயிலியர் ஆனாலும் கூட அவங்க டீம்ல இருந்து எடுக்க மாட்டாங்க. ஏன்னா அவர் வந்து ஒரு ஐக்கான். அப்போ அந்த ஐடிஎம் ஆப்ஷன் அதுதான். அப்போ ஐடிஎம் ஆப்ஷன் எப்போ வேணாலும் பெர்ஃபார்ம் பண்ணும். அதனால தான் நம்மளுக்கு வேர்ல்டு கப் ஃபைனலில் அவர் பெர்ஃபார்ம் பண்ணார். ஆனால் இந்த ஓடிஎம் ஆப்ஷன்ஸ் அவங்க பெர்ஃபார்மன்ஸ் இல்லாத போது உடனே ஒரு பெர்ஃபார்ம் பண்ண முடியுமானா அதுக்கு ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ் குறைவு. பண்ண மாட்டாங்கன்னு சொல்ல முடியாது, வாய்ப்பு குறைவு. ஸோ நம்ம அனுபவ வீரரை ஐடிஎம் ஆப்ஷனும் அனுபவம் இல்லாத புதுமுகமாக இருக்கிறவங்களை வந்து ஓடிஎம்மாக நீங்கள் தேர்ந்தெடுத்தீங்கன்னா அனுபவம் வாய்ந்த ஒரு நடந்துக்கிறதுக்கும் அனுபவம் இல்லாதவங்க நடந்துக்கிறதுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குது. அதனால ஐடிஎம் ஓடிஎம்மாக மாறுறதா ரொம்ப ரொம்ப முக்கியமாக. அப்போ இதை ஒப்பீடு கொடுக்குறோம். இது உங்களுக்கு பிடித்திருந்தால் இது பின்பற்றுங்க. இது வந்து உங்களுக்கு பிடிக்கலைன்னா இது பின்பற்ற வேண்டாம். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப். கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.